ஸோ அந்த அடிப்படையில் டாக்டர் பழனி வந்து ஒரு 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 நல்ல தலைவர்.
அவருடைய காலத்தில் தான் வந்து தீபாவளிக்கு அன்பளிப்பெல்லாம் வழங்கப்பட்டது. அவர் தேசிய தலைவராக வந்த பிறகு தான் இந்த நிதி வழங்கப்பட்டது.
அவர் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், செய்யுங்க அப்படின்னு ப்ரோக்ராம் எல்லாம் ஊக்கம் கொடுப்பாரு. அதே வகையில்
டாக்டர் பழனி வந்து எனக்கு வந்து நான் முத முத ஈராயிரத்தி நாலில் வந்து மஇகாவில் சேரும்போது அப்போ இருந்து அவர் எனக்கு தெரியும். அப்புறம் வந்து தூண் சாமி இவருக்கு பிறகு இவர் வந்து பிரசிடென்ட் ஆனார். அந்த டைமில் தான் நான் வந்து மஇகா தேசிய இளைஞர் பிரிவு தலைவராக தேர்வுபட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் எனக்கும் அவருக்கும் வந்து நிறைய வேலை செய்கிற சந்திப்புகள், வேலை செய்கிற டைமில் நிறைய மீட்டிங் சந்திப்பு இருந்தது. அவரை வந்து ஒரு ஒரு ஒரே விஷயம் வார்த்தையில் சொல்லணும்னா அவர் ஒரு நல்ல மனிதர். ஏன்னா எங்களுக்கு நிறையா சந்திப்பு கிடச்சிருக்கு. நான் வந்து அந்த மஇகா இளைஞர் பிரிவு தலைவர் ஆவாத முந்தியிலிருந்து அவர் வந்து என்னை சந்தித்து படித்து பேசுவார். படித்து அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, படித்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அந்த கட்சியில், சக்சஷன் பிளானிங்கை பற்றி ஒரு தலைவர் பேசினாருன்னா அது டாக்டர் பழனி தான் நான் பார்த்தேன். ஏன்னா ஸோ அந்த அடிப்படையில் டாக்டர் பழனி வந்து ஒரு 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 நல்ல தலைவர். அவர் முயற்சி பண்ணார். ஏன்னா அவர் அவர் காலங்கள் வந்து பிரசிடென்ட் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒரு பெரிய மாற்றங்கள் செய்ய முடியாது கட்சியில். பட் இருந்தாலும் அந்த டைமில் வந்து நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதே சமயத்தில் கட்சியை மாற்றி ஒரு புதிய திசையில் ஒரு நோக்கில் கொண்டு போகணுன்னு அவருக்கு அந்த சிந்தனை இருந்துச்சு செய்யறதுக்கு அப்போ. ஸோ அந்த அடிப்படையில் ஒரே வார்த்தை சொன்னால் சொல்ல அவர் நல்ல ஒரு மனிதர். நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் இருந்த மினிஸ்ட்ரியில் வணிக வனிதாளர் மினிஸ்ட்ரியில் வந்து ஆசாம்னு ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தார். இந்த மாதிரி எல்லா மினிஸ்ட்ரிக்கு போகும்போது ஒரு அனுபவமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு லீடர்னால அவர் வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல காரியம் சமுதாயத்துக்கு பண்ணியிருக்காரு. அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் வேண்டியிருக்கேன்.
சிறந்த தலைவர். அவருடைய தலைமைத்துவத்தில் வந்து இந்திய சமுதாயத்துக்கு நிறைய சேவை செய்திருக்கின்றார். ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு உள்ள ஒரு மாபெரும் தலைவரை இன்றைக்கு இழந்து மன வேதனையோடு இன்று இருக்கின்றோம். அவர் தேசிய தலைவராக இருந்த காலத்தில் நிறைய ஆலயங்கள், பள்ளிக்கூடங்கள், சமுதாய பிரச்சனைகள் எது கேட்டாலும் உடனுக்கு உடனே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு மாபெரும் தலைவரை இழந்து இன்றைக்கு தவிக்கின்றோம். இது போன்ற தலைவர் வந்து நமக்கு கிடைக்கப் போவதில்லை. டாக்டர் ஜி பழனிவேலு அவர்கள் இருந்த காலத்தில், அந்த ஐந்து வருட காலத்தில் வந்து மஇகா பொறுத்தவரையில் மஇகா கிளை தலைவர்களுக்கு நிறைய அவருடைய காலத்தில் தான் வந்து தீபாவளிக்கு அன்பளிப்பெல்லாம் வழங்கப்பட்டது. அவர் தேசிய தலைவராக வந்த பிறகு தான் இந்த நிதி வழங்கப்பட்டது. அதனால் நம்ம சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அவர் ஆற்றிய சேவை இந்திய சமுதாயம் என்றைக்குமே மறக்கக்கூடாது, மறக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தலைவராக இருந்து இன்றைக்கு அவர் இழப்பு ஒரு சமுதாயத்துக்கு பேர் இழப்பாகும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டத்தோ ஸ்ரீ ஜி பழனிவேல் கடைசி இறுதியாக வந்திருக்கோம். அவர் வந்து சிலாங்கூர் மாநில தலைவராக இருந்திருக்காரு. அவர் கீழே நான் வந்து பணி பணியாக இருந்திருக்கேன். அதாவது இளைஞர் பகுதியாக இருந்திருக்கேன் அவர் கீழே. அதே வகையில் அவர் வந்து என்னைய மாநில பொருளாளராக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவர் கீழே கொஞ்ச நாள், ஒரு நாலு அஞ்சு வருஷம் அவர் கீழே வேலை செஞ்சுருந்தேன். ஸோ அவர் ஒரு நல்ல மனிதர். அவருக்கு அவர் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார், செய்யுங்க அப்படின்னு ப்ரோக்ராம் எல்லாம் ஊக்கம் கொடுப்பாரு. அதே வகையில் அவர் அமைச்சராக இருந்தார். அப்போ அப்பயும் ரொம்ப அவர் கூட தொடர்பு கொண்டு அவருக்கு பல ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அவர் ஆத்மா சாந்தி ஆகணும்னு நம்ம இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.